இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: அன்புறவால் இதயங்கள் பொங்கட்டும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 21 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று இரு முக்கிய விழாக்களை கொண்டாடுகிறோம். ஒன்று பொங்கல் திருவிழா, இரண்டாவது புனித தேவசகாயம் விழா. அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருவிழா நன்றியின் விழா, அறுவடையின் விழா, தமிழர் விழா, உழைப்பாளர்களின் விழா, உழவர் விழா என்று அழைப்பதுண்டு. பொங்கல் பொங்கி வழிவது போல ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் அன்புறவு பொங்கி எழ வேண்டும். பண்பு, பாசம், பக்தி, உழைப்பு பொங்கி எழ வேண்டும். இறைவன் தந்த கொடைகளுக்காக நன்றி சொல்லும் வேளையிலே தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் வாழாமல் பிறருக்காகவும் சமுதாயத்திற்காகவும் வாழும்படியாக வாழ்க்கை பாதையை அமைப்போம். இஸ்ராயல் மக்கள் பல விழாக்களை ஒவ்வொரு நாளும் கொண்டாடினர். ஒன்று பாஸ்கா விழா, இரண்டு கூடார விழா, மூன்றாவது கோவில் அர்ப்பண விழா, நான்காவது பெந்தெகோஸ்தே விழா, ஐந்து அறுவடை விழா. இரு முக்கிய பண்புகள். ஒன்று, எல்லா விளைச்சலும் இறைவனுடைய கொடையாக கருதப்பட்டதால் முதற் பலன்களில் ஒரு பகுதி காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டது. இரண்டாவது, அந்நியர், அனாதைகள், விதவைகள் ஆகியோர்பால் கொண்ட அக்கறையினால் அவர்கள் பொறுக்கிக் கொள்ளாமல் விளைச்சலில் ஒரு பகுதி அறுவடை செய்யாமல் விடப்பட்டது. பொங்கல் விழாவை 4 நாட்களில் கொண்டாடி மகிழ்கின்றோம். போகி பண்டிகை தயாரிப்பு நாளாக மார்கழி மாதத்தின் கடைசி தினம் தேவையற்ற பழைய பொருட்களை தீயிலிட்டு எரித்து விடுவது வழக்கம். வீடுகளில் மக்கள் அலங்காரத்தில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள்.
பழைய பாத்திரங்களை மாற்றி புதிய பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துவார்கள். 2. பொங்கல் பண்டிகை. தமிழ் வருடத்தின் முதல் நாள் தைப்பிறப்பு. கடவுளை நினைத்து நன்றி கூறுதலும், புது பானையில் கோலமிட்டு புதிய அரிசி பால் சேர்த்து சர்க்கரையுடன் கரும்பு காய்கறிகளுடன் உணவு தயாரித்தல் இடம்பெறுகிறது. அரிசி பால் வளமையை குறிக்கும், கரும்பு மகிழ்ச்சியை இனிமையை குறிக்கும், மஞ்சள் மங்களகரமான சூழ்நிலையை குறிக்கும். இந்த விழா நன்றியின் அடையாளமாக இறைவனுக்கு முதலில் காணிக்கையாக செலுத்துகின்ற பழக்கம். இரண்டாவது, தொடர்ந்து பொங்கலை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளும் மனநிலையை இது உருவாக்குகின்றது. மூன்றாவது, மாட்டுப் பொங்கல். மாடு என்ற வார்த்தைக்கு செல்வம் என்று பொருள். நாள்தோறும் மனிதனுக்கு பல விதத்திலும் பயன்படும் கால்நடை செல்வமான மாட்டின் உழைப்புக்கு நன்றி காட்டும் விழா. நான்காவது, காணும் பொங்கல். திருவள்ளுவர் பிறந்த நாள். தமிழ் இலக்கியத்திற்கு திருவள்ளுவர் சிறந்த பங்களித்துள்ளார். குறிப்பாக 1330 திருக்குறள் வழியாக வாழ்வின் எல்லா வழிமுறைகளை பற்றியும் பேசியுள்ளார். மக்கள் உல்லாச பயணமாக செல்வர், பலரை சந்திப்ப, மகிழ்வை பகிர்வ, இனிப்புகளை வழங்குவர். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்கள் வழியாக முதல் வாசகம், நிலமே மகிழ்ந்து களிகூறு. ஆண்டவர் பெரிய காரியம் செய்தார். மரங்கள் கனி தருகின்றன. அத்தி மரம் திராட்சை கொடியும் மிகுந்த கனி கொடுக்கின்றன. முன்மாரியை தந்தார். களங்களில் கோதுமை நிறைந்திருக்கும், ஆலைகளில் திராட்சை ரசம் எண்ணெய் வழிந்தோடும் என்று யோவேல் இறைவாக்கின் வழியாக கடவுள் சிறந்த செய்தியை வழங்குகின்றார். நற்செய்தி வாசகத்தில் அறிவற்ற செல்வன் உவமை வழியாக அவன் தனக்காக சேகரித்து வைக்கிறான். எப்பொழுது அவன் உயிர் எடுக்கப்படுமோ என்பது அவனுக்கு தெரியாது. நமக்கு கிடைக்கின்ற செல்வம் தனக்காக மட்டுமல்ல, பிறருக்கும் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது வாசகத்தின் வழியாக கடவுளை விளை செய்கின்றார். நாம் நமது உழைப்பை கவனமாக செய்தல், கடமை பொறுப்பாக செய்தல் அவசியம். பொங்கல் விழா தொடக்கத்தில் எவ்வளோ தனிப்பட்ட உறவை வளர்க்கின்ற விதத்தில் அமைந்தது. வாழ்த்துக்கள், அட்டைகள், நேரடியாக பேசுதல் இடம்பெற்றன. இப்பொழுது செயற்கையான முறையை கையாள்கின்றார்கள். வாட்ஸ்அப், இன்டர்நெட், மொபைல் என்று பல விதத்திலே புதிய அறிவியல் தொழில்நுட்ப முறைப்படி செயல்படுகின்றார்கள். உறவு முறை சுருங்கி வருகின்றது. இந்த நிலை அகன்று இதயபூர்வமாக வாழ்த்த வேண்டும். இதயபூர்வமாக பொங்கல் விழாவிலே பங்கேற்க வேண்டும். இரண்டாவது விழா புனித தேவசகாயம். புனித தேவசகாயம் விழாவை சிறப்பிக்கின்ற அவரது வாழ்வில் நம்பிக்கைக்கு உறுதியான சான்றை அறிந்து ஏற்று செயல்படுவோம். புனித தேவசகாயம் 1712ஆம் ஆண்டு ஏப்ரல் 23 நட்டாலம் என்ற ஊரில் வாசுதேவன் தேவகி அம்மை என்ற தம்பதியினருக்கு தலைமகனாய் பிறந்தார். சிறு வயதிலே இவர் ஞானமும் அறிவும் பெற்றவராய் விளங்கினார். இதனால் திருவாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா என்பவருடைய அரண்மனையில் காரியக்காரராக மாறும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றார். அதன் பிறகு பார்கவியம்மா என்ற பெண்ணை மணமுடித்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் தேவசகாயத்தின் வாழ்க்கையில் சோதனைகளுக்கு மேல் சோதனைகள் வந்தன. அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார். அப்போது பெனடிக்ட் டிலனாய் என்பவரிடத்தில் பகிர்ந்து கொண்டார். அவர் விவிலியத்திலிருந்து யோபுவின் வாழ்க்கையை எடுத்து சொல் தேவசகாயம் மன அமைதி பெற்றார். பிறகு அவர் வேத நூலையும் இயேசு கிறிஸ்துவையும் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதனால் அவர் பத்மநாபபுரத்தில் பங்கு தந்தை பீட்டர் ஹரைரோஸ் என்பவரை சந்தித்து கிறிஸ்துவை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டார். உண்மையான கிறிஸ்தவராக மாறினார். 1745 17ஆம் நாள் வடக்கங்குளத்தில் திருமுழுக்கு பெற்று நீலகண்டர் என்ற தன்னுடைய பெயரை தேவசகாயம் என்று மாற்றிக்கொண்டார். இவருடைய மனைவியும் திருமுழுக்கு பெற்றார். அவர் பார்கவியம்மா என்ற பெயரை ஞானப்பு என மாற்றிக்கொண்டார். புது ஆற்றல் பெற்றதை உணர்ந்தனர். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு துணிவுடன் எடுத்துரைத்தார். ஏழை எளிய மக்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாற தொடங்கினார்கள். அமைச்சர் மன்னரிடம் சொன்னார். மன்னர் பல துன்பத்தை கொடுத்தார். கழுதையின் மேல் ஏற்றி எருக்கலை மாலையை அவருக்கு அணிவித்தனர். ஏறக்குறைய 8 மைல் தூரம் அவரை கூட்டி சென்றனர். பலவிதமாக துன்புறுத்தின. துன்பத்தின் மத்தியிலும் நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே இருந்தார். கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை பரவியது. துன்பத்தின் நெருக்கடியில் தனது ஆவியை இறைவனிடம் ஒப்படைத்தார், ஜெபித்தார். துப்பாக்கியால் சுட்டு தள்ள ஆணையிட்டார். மார்பில் பாய மலையிலிருந்து சரிந்து விழுந்து தன்னுயிரை துறந்தார். கிறிஸ்துவுக்காக துன்பத்தை ஏற்றார். எல்லா மக்களையும் சமமாக பார்த்தார். இந்த இரண்டு பண்புகள் இவரிடமிருந்து நாம் சிறப்பாக கற்றுக்கொள்கிறோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். வாழ்வில் சந்திக்கும் துன்பத்தை மன அமைதியோடு ஏற்கின்றேனா?
இறைவன் தந்த கொடைகளுக்காக நன்றி செலுத்துகின்றீரா? இறைவன் தந்த செல்வத்தை பிறரோடு தாராளமாக பகிர்ந்து கொள்கின்றீரா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சந்திக்கின்ற துன்பத்தை மன அமைதியோடு ஏற்கவும், நீர் தந்த கொடைகளுக்காக நன்றி கூறவும், எங்களுக்கு கிடைத்துள்ள செல்வத்தை பிறரோடு மனமகிழ்வோடு பகிர்ந்து வாழும் வரம் தாரும். ஆமீன்.